ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள தி சென்னை சில்க்ஸோட செம சூப்பரான ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே நம்ம இந்த ஒரே வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோங்க. ஸோ அப்படி என்னடா கலெக்ஷன்ஸ்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நீங்கள் லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணலாம். நம்ம சென்னை சில்க்ஸில் உங்களுக்கு டைரக்ட் விசிட் மட்டும் கிடையாது, ஆன்லைன் ஆஃபர்ஸும் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆன்லைனில் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் காலோ வாட்ஸ்அப்போ பண்ணி எந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி நீங்கள் அந்த கலெக்ஷன்ஸை பை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃபைவ் டபுள் நைன்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து வெரைட்டி டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காட்டணும் அப்படிங்கிறக்காக நம்ம நிறையா செக்ஷன் போய் ஒரே வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒவ்வொரு செக்ஷன்லேயும் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேயும் ஃபைவ் டபுள் நைனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டி சாரீஸ்லேயே பிரிண்டட் டைப்பான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த சாரீ பிடிச்சிருந்தாலுமே உடனே ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு உங்களுக்கு வாவ் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி fancy art silk sarees two piece வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு, அதாவது நீங்கள் ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கும் பை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து ரெண்டு சாரீ எடுக்கிறப்ப உங்களுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ் வந்து சேவ் ஆகும். ஸோ இதே நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஃபேன்சி ஆர்ட் சில்க் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. காம்போ ஆஃபர் மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இதில் நிறைய கலர் காம்பினேஷன் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பல்லு அண்டு ப்ளவுஸ் வர்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான். நெக்ஸ்ட் வந்து ஃபேன்சி ஆர்ட் சில்க் சாரீஸ்லேயே ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் ரேஞ்சஸ்க்குள்ளே வச்சுருக்கக்கூடிய எல்லா சாரியுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்கள் பாருங்கள். நம்ம பேஜுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய வெரைட்டி டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு சாரீ பிடிக்கலாம். ஸோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.